நீங்கள் யூடியூப் இல்லை இன்ஸ்டாகிராமில் சர்ச் பண்ணாலே வந்து நிறைய செலிப்ரிட்டிஸோட க்ளீவேஜ் ஷோ அப்படின்லாம் போட்டு ஆபாசமாக தான் போட்டிருப்பாங்க. அது நீங்கள் நிறைய பார்க்க முடியும். அந்த மாதிரியான ஒரு வீடியோவை எழுத்தாளர் பட்டுக்கோட்டை பிரபாகரன் போட்டு இது எப்படி நியாயமாக இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு. நீங்கள் செலிப்ரிட்டிஸு நிறைய கேமராஸ், ஒரு நூற்றுக்கணக்கான கேமராஸ், வீடியோ கேமராஸ் இருக்கும், ஃபோட்டோகிராஃபர்ஸ் இருப்பாங்க. அந்த நேரத்தில் அது வந்து எக்ஸ்போஸ் பண்ணுற மாதிரி சிலர் பண்ணுறது உண்டு. அவங்க வந்து கரெக்டாக தெரியுதா அப்படின்னு பார்த்துக்கிறது உண்டு. அது அது அவங்கள பொறுத்த வரைக்கும் சரியா தவறா அப்படின்றது நம்ம முடிவு பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். உங்கள் கருத்து என்ன?
ஒரு ஆண் செய்தால் நம்ம இன்டீசென்ட் எக்ஸ்போஷர்னு சொல்லுவோம். சட்டப்படியாக இன்டீசென்ட் எக்ஸ்போஷர்னு ஒரு கிளாஸ் இருக்குது. சட்டத்தில் அப்படி ஒரு கிளாஸ் இருக்குது. லார்டு மெக்கல்ல எழுதின இந்தியன் பீனல் கோடில் அப்படி ஒரு கிளாஸ் இருக்குது. இன்டீசென்ட் எக்ஸ்போஷர் பண்ணிட்டா இருந்தாலும் அப்படின்னா ஹாஸ்டல் முன்னாடி, கேர்ள்ஸ் ஹாஸ்டல் முன்னாடி பாய்ஸ் எல்லாம் வந்து ட்ரெஸ்ஸை வந்து காமிச்சிட்டு போவாங்க. அப்போது கேர்ள்ஸ் வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா போலீஸ் வந்து பெண்டை கழட்டி அனுப்பி இந்த பக்கம் வந்தீங்கன்னா இன்னும் புக் பண்ணி உள்ள இன்டீசென்ட் எக்ஸ்போஷர் கிளாஸ்லேயே போட்டு அரெஸ்ட் பண்ணுவாங்க. அப்போ இது வந்து ஒரு கிளாஸ், ஆண் செய்யும்போது சட்ட ரீதியாக தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ பெண் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் என்ன அவன் வந்து லோவர் பார்ட்டை காமிச்சான், நான் அப்பர் பார்ட்டை தாங்க நான் காமிச்சேன், அது சட்டத்தில் அதை பற்றி இல்லை இல்லை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ ஆண் ஏன் அவரோட லோவர் பார்ட்டை காட்டக்கூடாதுன்னா, அது சோஷியலி அது அவ்வளோவா டிஸ்பிளே பண்ணுற விஷயம் இல்லை, அது ப்ரைவேட்டான ஒரு விஷயம். நீங்கள் பப்ளிக்கில் வந்து டிஸ்பிளே பண்ணால் நீங்கள் சோஷியல் நார்ம்ஸை பிரேக் பண்ணுறீங்க. அப்போ இந்தியன் விமன் வந்து இன்னைக்கு இருக்கிற சட்டம் படி அவங்க அப்பர் கார்மெண்ட்ஸ் போட்டுக்கிறாங்க. ஒரு காலத்தில் பெண்கள் அப்பர் கார்மெண்ட்ஸ் போடலை, அதுக்கு ஒரு போராட்டம்லாம் பண்ணி நான் மேலாடை அணிஞ்சுப்பேன் அப்படின்னு பெண்கள் சொன்னாங்க. அதை பற்றியும் நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. நிறைய பெண்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ பெண்ணுக்கு பெண்ணுக்கு பெண்ணியம் பேசுகிற பெண்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஸ்பெசிஃபிக்லி இந்த மிஸ்டர் பட்டுக்கோட்டை பிரபாகர் இஷ்யூவில் அந்த காலத்தில் தோல் சீலை போகிறதுக்கு போராட்டத்துக்கு முன்னாடி பெண்கள் வெற்று மார்போட தான் இருந்தாங்க, அப்போ நீங்கள்லாம் அதுதானே பெண்ணோட சுதந்திரம் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. அதில் ஒரு பெரிய கான்செப்ஷுவல் எரர் என்ன இருக்குன்னா, அந்த காலத்தில் பெண்கள் வந்து ஒரு சின்ன கிராமத்தில் அங்கே மொத்தமே இரநூறு பேர்னா இரநூறு பேருமே அவங்களுக்கு தெரியும். அப்போ என்னோட பிரதர்ஸு சிஸ்டர்ஸு கசின்ஸு அண்டு பருத்தின்னு ஒன்று இல்லை, அவங்க ரொம்ப புவர் பீப்புளாக இருந்திருப்பாங்க. ட்ரெஸ்ஸுன்றது லக்ஸுரியாக இருக்கும்போது ட்ரெஸ்ஸு போடாமல் இருக்கிறது அவங்களோட ப்ரிஃபரன்ஸ் இல்லை, அதான் ஒரே ஆப்ஷன், அதனால் ட்ரெஸ்ஸு போடாமல் இருந்திருக்கிறாங்க. பட் எக்ஸ்டர்னல் பீப்புள் வரும்போது, வேறு கல்ச்சர்லேருந்து ஆட்கள் வரும்போது அவங்க முன்னாடி இவங்க ஐயோ இவங்கெல்லாம் வந்திருக்காங்கன்னு கொஞ்சம் கொஞ்சமாக தயங்குறாங்க. அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னு விரும்பி அதை அணியிறதுக்கு விரும்புகிறாங்க. இப்போ இந்த தோல் சிலை போராட்டம் நடந்த ஊர்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, மற்ற ஊர் மிஷினரி பெண்கள் வராங்க. மிஷினரி பெண்கள் பெரும்பாலும் வெள்ளைக்காரங்க. நம்ம ஊர் பெண்கள் அவங்களுக்கு வச்ச பேர் என்ன தெரியுமா? சட்டக்காரி.
வேற முடிக்காரி, கண்ணு வேற கலர்காரிலாம் பேர் வைக்கல, சட்டக்காரின்னு பேர் வச்சிருக்காங்க. ஏன் அவங்களுக்கு சட்டக்காரினே பேர் வச்சாங்க? ஏன்னா சட்டை போட்டிருக்கா, இவ்வளோ பெரிய விஷயம், அது அதிசயமான விஷயம், அவ சட்டக்காரி அப்படின்னு இவங்க சொல்றாங்க. அப்போ சட்டன்றது பெண்கள் விரும்பி நானும் போட்டுப்பேன்னு ஆசைப்பட்டு அவங்க கழட்டி எல்லாம் கொடுக்கல, இவங்கள எனக்கு கொஞ்சம் கொடுங்களேன்னு வாங்கி தான் போட்டுருக்காங்க. அப்போ நம்ம ஊர் ஆண்கள் வந்து நீ என்ன துறம, நீ துரசாணி ஆயிட்டியா, நீ எப்படி அவங்க ட்ரெஸ் போட்டுன்னு வருவே அப்படின்னு இந்த ஆண்கள் வந்து மடத்தனமாக போய் சண்டை போட்டு இதுக்கு ஒரு போராட்டமே நடந்திருக்கு. அப்போ அந்த ஃப்ளாஷ்பேக்கில் போய் டைம் மிஷினில் அந்த ஊரில் அந்த டைமில் போய் இறங்கி அந்த பெண்கிட்ட உனக்கு என்னம்மா வேணும், அந்த காலம் மாதிரி நீ ட்ரெஸ் போட விரும்பலையா, இல்லை புதுசாக ட்ரெஸ்ஸு போடணும்னு ஆசைலாம் பண்றியே, என்ன விஷயம்னு கேட்டால் அந்த பெண் என்ன சொல்லுவாங்க, எனக்கு பிடிச்சிருக்கு ட்ரெஸ்ஸு போடுறதுக்கு, எனக்கு திடீர்னு கல்ச்சுரலி நான் ஒரு மாறிட்டேன், எனக்கு ட்ரெஸ்ஸு போடணும்னு ஆசையாக இருக்குது, அது அழகாக இருக்குது, நான் போட்டுக்கணும்னு அந்த பெண் சொல்லுது. அப்போ யாரோட சாய்ஸுக்கு நம்ம மரியாதை தருவோம்? அதே ஊரில் இருக்கிற ஆண் சொல்கிறான் ட்ரெஸ்ஸு போடக்கூடாது, ரைட்? அந்த ஊரில் இருக்கிற பெண் சொல்கிறா எனக்கு ட்ரெஸ் வேணும் வாங்கி கொடுங்க, நானும் சட்டை போட்டுப்பேன்னு சொல்கிறா. யாருக்கு நம்ம மரியாதை கொடுப்போம்? அவ சட்டை போட்டுக்கிற விரும்புறதுக்கு தான் நம்ம மரியாதை கொடுப்போம்.
பெண்ணுடைய ஆ.
அப்போது எக்ஸ்டர்னல் பீப்புள் உள்ளே வரும்போது ஆப்வியஸ்லி நம்ம கல்ச்சர் கொஞ்சம் அப்டேட் ஆகுது, நம்ம சில விஷயங்களை புதுசாக கற்றுக்கணும், இப்படி கூட இருக்கலாம் போல இருக்கேன்னு வரும்போது பெண்கள் அப்டேட் ஆயிட்டாங்க. இப்போ முன்ன ரவிக்கை இல்லாமல் புடவை போடுவாங்க, அப்புறம் ரவிக்கை போட்டுக்கிறாங்க, அப்புறம் புடவை போடுறதில்ல, அப்புறம் சுடிதார் போடுறாங்க, உள்பாவடை இல்லாமல் இருந்தது, அப்புறம் உள்பாவடை போட்டாங்க, பின் கொசுவம் இருந்தது, முன் கொசுவம் ஆயிடுச்சு, ஸோ மெனி சேஞ்சஸ் ஆயிடுச்சு.
இல்ல அதே ஆணுக்கும் நடந்திருக்குல்ல. கோ கோமணத்திலிருந்து வேட்டி, பேண்ட், ஜீன்ஸு.
ஆண்களுக்கும் நடந்தது, ஆண்களுக்கும் நடந்தது. ஆண்களும் வெற்று மார்பாக தான் இருந்தாங்க. அந்த காலத்துல தான் ஒரு ஆண் ட்ரெஸ்ஸே போடாத டைம்ல, வெறுமனே வேஷ்டி கட்டிட்டு இருந்த டைம்ல எத்தனை பூணூல் போட்டிருக்காருன்னு செக் பண்ணி இவர் ஃபர்ஸ்ட் கிரேடா செகண்ட் கிரேடா தேர்ட் கிரேடான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ பூணூல் போட்டாலும் தெரிய போறது இல்லை, எதை வேணா போட்டுக்கோங்க, போட்டுக்கிட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான்ற மாதிரி மாறிடுச்சு.
ஆனா கோயிலுக்கு போகும்போது சட்டை கட்ட சொல்றாங்களே.
சில ஊர்ல சொல்றாங்க, மற்ற இடங்கள்லாம் சொல்றது இல்லை.
ம். எல்லா கோயில்லயும் இல்ல.
அப்போ கல்ச்சர் மாறிடுச்சு. இன்னைக்கு இருக்கிற தேதியில ஒரு பெண் வந்து உடை அணிவதுன்றது it's first of all அவங்களோட சுதந்திரம், ரெண்டாவது அவங்களோட சோஷியல் ஸ்டேட்டஸ், அவங்க எந்த அளவுக்கு கல்ச்சுரல் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்காங்க, எந்த கல்ச்சரை அவங்க ஃபாலோ பண்றாங்கன்றோட ஒரு வெளிப்பாடு. So many different things. இப்போ பெரும்பாலும் திரைத்துறை பெண்கள், மற்ற பெண்கள் யாரும் இதை செய்யறது செய்யறதில்லை. திரைத்துறை பெண்கள் மேலே எனக்கு ஒரு விமர்சனம் இருக்கு. என்னன்னா, அவங்களுக்கு பிரச்சனை வரும்போதெல்லாம் அவங்க எங்களை பயன்படுத்திக்கிறாங்க, நாங்கள் தான் டிஃபெண்ட் பண்ணோம் அவங்கள. எங்களுக்கு பிரச்சனை வரும்போது அவங்க கண்டுக்க மாட்டாங்க. அவங்க அவங்க பொழப்பு, அவங்க காசு, அவங்க பிஸ்னஸ்ன்னு அவங்க போயிடுவாங்க. அப்போ உங்களுக்கு பிரச்சனை வரும்போது நாங்கள் மட்டும் ஏன் வந்து நிற்கணும்? ரெண்டு பேரும் சமமான பெண்கள் தான். பட் நீங்கள் வந்து அந்த அளவுக்கு சோஷியல் கான்சியஸ்னஸோட நடந்துக்கிறது இல்லையே. ஏன் அவங்க சோஷியல் கான்சியஸ்னஸோட நடந்துக்கிறது இல்லை? ஏன்னா இதை பற்றிலாம் பேசினா அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு சினிமாவில் ரோல் கிடைக்காது, அவங்க பிஸ்னஸ் அவங்க சரிஞ்சிரும். அப்போ என்ன பண்ணால் அவங்களுக்கு பிஸ்னஸ் பிக்கப் ஆகுது? அவங்க உடம்பு காமிச்சா பிஸ்னஸ் பிக்கப் ஆகுது. அதனால அவங்க உடம்பை காமிக்கிறாங்க. ஸ்ட்ராட்டஜிக்காக காமிக்காத மாதிரி காமிக்கிற மாதிரிலாம் காமிச்சுப்பாங்க. அப்போ அவங்க காமிச்சிட்டு போகிறாங்க, அதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை, அது அவங்க பிஸ்னஸ், அவங்க பாடி, அவங்க ஷோ பிஸ்னஸ் ஏதோ பண்ணி. ஆனால் அதை பார்க்குற குழந்தைகள் என்ன கற்றுக்குறாங்க? அந்த குழந்தைங்களுக்கு அது சேஃபா? பல்லுவை வந்து ஒரு பக்கம் இறக்கி விட்றது வந்து ஒரு பதிமூணு வயசு பெண் பண்ணுவது அந்த குழந்தைக்கு சேஃபானா சேஃப் இல்லை.
இந்த ஸ்டைல் நம்ம அது ஃபேஷன் இல்லை, it's unnecessarily you know teasing a man.
அது அதை ஃபேஷன்னு பார்க்க முடியாதா?
There is something called, நான் அதை பற்றி ஃபேஸ்புக்லேயும் போட்டிருப்பேன், don't tease அப்படின்றது. ஆண்கள் வெளிநாட்டில் சாதாரணமாக ஒரு ஆணும் பெண்ணும் ஃப்ளர்ட் பண்ணிக்கிறாங்க, டேட்டிங் போகிறாங்க, அந்த பெண் வந்து அந்த பையனை வந்து என் கூட வரியான்ற லெவலில் பேசி கூட்டிகிட்டு போய் கடைசி நேரத்தில் வராத போ அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, இவ்வளோ தூரம் என்னை வந்து நீ கிளர்ச்சி ஊட்டி என்னை பக்கத்தில் வர வச்சு ஏதோ எனக்கு பெரிய ப்ராமிஸ் எல்லாம் பண்ணிட்டு நான் ரொம்ப சந்தோஷமாக கூட இருக்கலாம்னு நினச்சிட்டு வரும்போது அதெல்லாம் முடியாது போன்னு நீ துரத்தி விட்டுட்டீங்கன்னா நீ எல்லாம் ஒரு பொம்பளையான்னு அவங்க கேட்பாங்க. You are such a bad டீஸ்னு அவங்க சொல்லுவாங்க. அப்போ அது மென்னை டீஸ் பண்ணுறதுன்றது it's a very bad thing. நீ கொடுக்க விரும்பாத விஷயத்த ஏன் நீ விளம்பரப்படுத்தின? அப்போ நீ வந்து சும்மா என்னை வந்து இழுத்தடிக்கிட்டு என்னை வந்து வேணும்னே என்னை வேற விதமாக பயன்படுத்திக்கிறதுக்காக என்னை சும்மா சும்மா என்னை வந்து இப்படி விளையாட்டு காட்டுற, என்னை வச்சு நீ கேம் ஆடுறேன்றது தான் அவங்க அந்த அர்த்தத்தில் சொல்கிறாங்க. அப்போ திரைத்துறையில் இருக்க பெண்கள் சூப்பர் செக்ஷுவலைஸ் பண்ணிப்பாங்க. அவங்க புருவம் வந்து சாதாரண புருவமாக இருக்காது, அவங்க ஸ்கின் வந்து சாதாரண ஸ்கின்னாக இருக்காது, அவங்க வாய் வந்து சாதாரண வாயாக இருக்காது, அது உள்ள பொட்டாக்ஸ் எல்லாம் போட்டு வெய்ங்கிற மாதிரி எல்லாமே வந்து எக்ஸாஜரேட்டட் சூப்பர் நார்மலாக அதை கொண்டு வருவாங்க. அப்போ ஃபெமினிட்டியோட ஸ்பீஷீஸ் மார்க்கர் என்ன? பெண்ணோட மார்பகம் தான் இவ மனித பெண்ன்றதுக்கு ஸ்பீஷீஸ் மார்க்கர். ஒரு காட்டில், ஆப்பிரிக்கா காட்டில் பல விதமான ப்ரைமேட்ஸ் இருக்குது. நம்ம இனம் வந்து ப்ரைமேட் இனம். அதில் வந்து பொனோபோ இருக்குது, சிம்பன்சி இருக்குது, கொரில்லா இருக்குது, கிப்பன் இருக்குது, ஒராங்குட்டன் இருக்குது, நாம இருக்கிறோம் எல்லாம் இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இவ தான் மனுஷ பெண்ணுன்னு தூரத்தில் பார்க்குற ஒரு மனிதனை எப்படி கண்டுபிடிப்பான்? மனித பெண்ணா அவளுக்கு தலையில மட்டும்தான் முடி இருக்கும், அவள் கழுத்து கொஞ்சம் நீளமாக இருக்கும், அவள் கண்ணில் வெண் வெண்மையான பகுதி கொஞ்சம் தெரியும், அவளுக்கு மட்டும் மார்பகம் வேற மாதிரி இருக்கும், அவளுக்கு இடுப்பு கொஞ்சம் சின்னதாக இருக்கும், அவளுக்கு உடம்புல முடியே இருக்காது. இப்படி இருந்தால் அவள் மனித பெண். அப்போ அது ஒரு ஸ்பீஷிஸ் மார்க்கர். இது ஆணோட மூளையில முன்பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னேட் ரிலீசிங் மெக்கானிசம்னு அதுக்கு பேரெல்லாம் இருக்கு. இதை பார்த்தால் ஒரு ஆண் கிளர்ச்சி அடைவான். அது மாதிரி ஆணை பார்த்தா பெண் கிளர்ச்சி அடைகிற பாகங்கள் கொஞ்சம் இருக்கு. பெண்ணுன்னா இதுதான் பெண், மனித பெண், இவளை பார்த்தா என்ன அவளை அணுகணும், அவகிட்ட போகணும், அவளோட நான் சேர்ந்து இருக்கணும்ன்ற ஆசையை தூண்டுறதுக்கு உண்டான முன்பதிவு மனித மூளையில, ஆண் மூளையில முன்னாடி இருக்கு. இது எப்படி ரொம்ப டெமான்ஸ்ட்ரேட் ஆகும்னா, ஒரு பையன் அம்மா பையன் வளர்ந்துட்டு இருப்பாங்க. அந்த பையன் திடீர்னு சொல்லுவான், அம்மா உன் பிரெஸ்ட் தெரியுதுமா, அதை கொஞ்சம் மூடுமான்னு சொல்லுவான். ஏன் அந்த பையன் அப்படி சொல்றான்? உன்னை பார்த்தா எனக்கு கிளர்ச்சி வருது, தயவுசெய்து நீ அப்படிலாம் எனக்கு கிளர்ச்சியை காட்டாத, ஏன் முன்னாடி வரும்போது நீ துப்பட்டா போட்டுட்டு வா, ஏன் முன்னாடி வரும்போது இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு வராதுன்னு மகன் அம்மாவுக்கு சொல்லுவான். இந்த அம்மா என்ன கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம இப்படி ட்ரெஸ் போட்டு சுத்தின்னு இருக்காங்களேன்னு நினைக்கிற ஆண்கள் இருக்கிறாங்க. ஏன் அந்த குழந்தை அப்படி நினைக்குது? அவ்வளோ ஆண்கள் இது எங்ககிட்ட சொல்றாங்க, வேற யார்கிட்டயும் சொல்ல மாட்டாங்க. இது பிரைவேட்டா வந்து சொல்ற விஷயம். ஏன் அந்த குழந்தை அப்படி நினைக்குது?
அவன் பருவம் அடைகிற வயசு வந்துருச்சு, அவனுக்கு டெஸ்டோஸ்டிரான் பிளட்ல இருக்கு, அவனுக்கு இன்னேட் இந்த ரிலீசிங் மெக்கானிசமோட தூண்டுதல் அதிகமாக இருக்கு. அதை பார்த்தா அவனுக்கு உடனே மனசு கிளர்ச்சி அடையுது. என் அம்மாவை பார்த்து நான் கிளர்ச்சி அடையக்கூடாது, தயவு செய்து என்னை காப்பாத்துங்கன்னு அந்த குழந்தை சொல்லுது.
இல்ல இப்ப நம்ம டயலாக்லாம் கேட்போம் இல்லையா? நீங்கலாம் அக்கா தங்கச்சி கூட பொறக்கலையா? நீ உங்க அம்மாவா இருந்தா நீ இப்படி பண்ணுவியா?
கரெக்ட், இதுதான் விஷயம்.
ஆ.
இப்போ அக்கா தங்கச்சியோட பிறந்த பையனுக்கு என்ன பதன்படுதல் ஏற்படுதுன்னா, அக்காவுக்கும் உடம்பு வனப்பா இருக்கு, தங்கச்சிக்கும் உடம்பு வனப்பா இருக்கு, அம்மாவுக்கும் உடம்பு, யாரையும் பார்த்து நான் ரியாக்ட் பண்ணக்கூடாது, உடனே குடுகுடுன்னு போய் அவங்கள தொற்றக்கூடாது, நம்ம வந்து குனிஞ்சிக்கணும், திரும்பிக்கணும், பார்க்கக்கூடாது, பார்க்காத மாதிரி நடந்துக்கணும், நம்ம கண்ணு அங்கே போனாலும் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கணுன்ற பக்குவம் அந்த பையனுக்கு இருக்கும். அதுக்காக அக்காலாம் ட்ரெஸ் போடாமே இருந்தாங்கன்னா அந்த பையன் பாவம் கஷ்டப்படுவான். இப்போ தம்பி வயசுக்கு வந்துட்டான், இல்லை அண்ணன் வயசுக்கு வந்துட்டான், what ever, நம்ம வீட்டில் இருக்கிற பையனுக்கு இப்படி இருக்கு, நம்மளும் கொஞ்சம் மாற்றிப்போம் ட்ரெஸ்ஸு அப்படின்னு அந்த பெண்களும் தான் அதுக்காக கொஞ்சம் இறங்கி வரணும். வீட்டுக்குள்ளேயே நடக்கிற டைனமிக்ஸ் இது. அப்போ பப்ளிக்ல எப்படி நடக்கணும்? வீட்டுக்குள்ளே நம்ம இவ்வளோ யோசிக்கிறோம்ல, அப்போ பப்ளிக்ல ஒரு சின்ன பையன் பதிமூணு வயசு வயசுக்கு அந்த புதுசுல ஒரு பையன் வெளில போகிறான் சார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அப்போது இந்த கமர்ஷியல் செக்ஸ் ஒர்க்கர்ஸ் இல்லைன்னா கமர்ஷியல் செக்ஸ் செய்கிற டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் வேணும்னே இந்த யங் மென்னை தான் வந்து தூண்டுறாங்க. அவங்க கிட்ட வந்து இப்படி இறக்கி காட்டுறதெல்லாம் இந்த குழந்தைங்க கிட்ட தான் இறக்கி காட்டுறது. அந்த குழந்தை பயந்து மிரண்டு போய் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு என்ன பண்ண, அது என் காசும் இல்லை என்கிட்ட, என்னால் போக முடியாது, அவங்க என்னை திட்டுறாங்க, ஏன்னா என்னை இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு அந்த குழந்தைகள் சொல்றாங்க. அப்போ எப்படி நம்ம பெண் குழந்தைங்களையும் நம்ம பாதுகாக்கணும், ஆண் குழந்தைங்களையும் பாதுகாக்கணும். அப்போ சமுதாயத்துல கொஞ்சம் பொறுப்புணர்ச்சியோட நம்ம நடந்துக்கணும்ல. அப்போ என்ன பொறுப்புணர்ச்சி யார் யாருக்கு இருக்கணும்? ஆண்கள் என்ன பொறுப்போட நடந்துக்கணும், பொது பெண்கள் என்ன பொறுப்போட, திரைத்துறை பெண்கள் என்ன பொறுப்போட நடந்துக்கணும். நீங்க வந்து போஸ்டர்களாக இருக்க விரும்புறீங்க, உங்களை பார்த்து ஆயிரம் பேர் மாஸ்டர்பேட் பண்ணா உங்களுக்கு பிடிக்குதுன்னா தயவுசெய்து நீங்க தனியாக போய் அதெல்லாம் பண்ணிக்கோங்க. ஆனா மற்ற பெண்களுக்கு இந்த ஐடியாவை இது ரொம்ப ஃபேஷனபிள், இதுதான் ரொம்ப நல்லது, இது எல்லாரும் பண்ணி தான் அதுதான் ரொம்ப பெரிய ஸ்டேட்டஸ் சிம்பிள்ன்ற மாதிரி அந்த ஐடியாவை விற்காதீங்க. அப்படி அந்த ஐடியாவை நீங்கள் விற்க ட்ரை பண்ணும்போது நாங்கள் அதை நியூட்ரலைஸ் பண்ணி இல்லை அப்படி பண்ணக்கூடாது, good girls don't do this, bad girls do திஸ்லாம் அந்த காலத்தில் சொல்லுவாங்கல்ல, அதோட வேற வேற வடிவங்களில் நாங்கள் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணும்போது மற்ற பெண்கள்லாம் சேர்ந்து கும்பல் சேர்ந்துட்டு ஏதாவது பெண்ணியத்தில் இதெல்லாம் வராது, துப்பட்டா போடுறதெல்லாம் பெண்ணியமே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அம்மா உங்களுக்கு தெரியாது நாங்கள் என்ன ஃபேஸ் பண்ணுறோம், குழந்தைங்களுக்கு எந்தெந்த சிக்கல்கள் வருதுன்றது பக்கத்துல இருந்து கவுன்சில் பண்ற ஆட்கள் நாங்கள்.
இல்ல ஆனா இப்ப ரேப் கேஸ்லாம் வரும்போது, இப்ப மூணு வயசு குழந்தைய வந்து ரேப் பண்ணிட்டாங்க அப்படின்றதெல்லாம் செய்திகள் வருது.
அது இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்கு. என்னால் இந்த பர்டிகுலர் ஹீரோயினோட போய் இருக்க முடியாது. அவ வந்து ஒரு பக்கம் விரிச்சு எனக்கு காமிச்சிட்டா, அவ கூட என்னால் போக முடியாது, பக்கத்துல எது இருக்குதோ அதுகிட்ட போறேன்றது தானே இதுல பிரச்சனை. இந்த குழந்தை இப்படி அப்யூஸ் ஆகிறதுக்கு யார் காரணம்? அவன் பாட்டு போயிட்டு இருந்த ஆளுக்கிட்ட கூப்பிட்டு காமிச்சது யாரு?
திடீர்னு தூண்டுதல் வரும்போது அந்த அந்த பையனுக்கு அதை இன்னும் பதப்படுத்தலை, அதை இன்னும் நம்ம அவனுக்கு சொல்லிக் கொடுக்கல.
இல்ல, இப்ப இவ்வளவு கவர்ச்சி இல்லாத சினிமாவே இல்லாத காலத்துல கூட அது நடந்திருக்கலாம்ல.
சினிமா இல்லாத காலத்துல நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு வீட்டில் நிறைய பேர் இருந்திருப்பாங்க. ஒரு பிரதர் போய் சிஸ்டர்ஸ் கிட்ட கொஞ்சம் அபியூசிவாக நடந்துக்கிறது, சிஸ்டர் ரெண்டு போட்டு அனுப்புறது, அவங்களுக்குள்ளேயே ஒரு ஒரு லேர்னிங் நடந்துக்கிட்டே இருக்கும். வெளியில யாரும் சொல்ல மாட்டாங்க, ஆனால் வீட்டுக்குள்ளே அந்த டைனாமிக்ஸ் ஓடிக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அந்த பையனுக்கு திரும்ப திரும்ப அடி உழுந்து உழுந்து இதை கண்ட்ரோல் பண்ணணுன்ற ஃபீலிங் அவனுக்கு வந்திருக்கும். அவன் அடல்ட் ஆகும்போது அவன் அதை புரிஞ்சுக்கிட்டு, நம்ம சின்ன வயசுல இப்படிலாம் பண்ணிட்டோம், இனிமேல் அப்படிலாம் நினைக்கக்கூடாது, அப்போ எவ்வளோ கேவலமாக நடந்துக்கிட்டோம் அப்படின்ற ஒரு மெச்சூரிட்டிக்கு அந்த பையனால் வர முடிஞ்சிருக்கும். அப்போ அன்னைக்கு இருந்த டைனாமிக்ஸ் வேறு. அந்த வீட்டில் பல ஜெனரேஷன் விமன் இருந்தாங்க, நிறைய குழந்தைகள் இருந்தாங்க, நிறைய இந்த மாதிரி சின்ன சின்ன டைனாமிக்ஸ் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. இனி எல்லார் வீட்லையும் ஒரு குழந்தை தான் இருக்குது. அந்த குழந்தைக்கு எதுவுமே தெரியாது, அக்கா தங்கச்சியோட பிறக்கல, ரைட்? இந்த குழந்தையும் ஹெல்தி மேலா, ஹெல்தி செக்ஷுவல் பிஹேவியர் இருக்கிற ப்ராப்பர் ஹெல்தி மென்டாலிட்டி இருக்கிற குழந்தையா வரணும்னா அவனுக்குன்னு ஒரு சிலபஸ் இருக்குல்ல. நான் எப்படி வேணா காட்டுத்தனமா இருப்பேன், நீ மட்டும் கரெக்டாக சிலபஸ் கற்றுக்கோப்பானா அது எப்படி கற்றுக்குவோம்? அப்படி நடக்காதுல்ல ஒரு உலகத்துல. ஆர்கானிக்காக எல்லாமே இன்டர் கனெக்டட் தானே. அந்த பெரிய சைக்கிளிக்கல் செயின்ல, அந்த பெரிய செயின் ரியாக்ஷன்ல ஒரு செயின் தப்பா இருந்தாலும் எல்லாமே தானே சொதப்பி கீழே விழும். எனக்கு பொறுப்பே இல்லைன்னு யார் சொல்ல முடியும்? எல்லாருக்கும் தான் பொறுப்பு இருக்கு. பெண்களுக்கும் பொறுப்பு இருக்கு, குழந்தைகளுக்கு வளர்க்குறவங்க பெற்றோர்களுக்கு பொறுப்பு இருக்கு, அவங்களை கவனிக்கிற எங்களை மாதிரி மென்டல் ஹெல்த் ப்ரொஃபஷனல்ஸ் பொறுப்பு இருக்கு. பொறுப்பே இல்லாமல் சுத்துறது யார் தெரியுமா? இந்த சினிமாவில் நடிக்கிற பெண்கள். அவங்களுக்கு ஒரே ஒரு குறி தான், நான் சம்பாதிக்கணும், மார்க்கெட்டில் நான் ஹை பொசிஷனில் இருக்கணும், அதனால பரவாயில்ல எனக்கு இது ஓகே அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. நீங்கள் ஓகேவா ஒரு ஓரமாக இருந்துக்கோங்க, புது ஜனத்தொகையில வந்து இந்த கதைகளை சொல்லாதீங்க அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க.
ஆனா சினிமால என்ன பண்ணணுன்றத ஆண்கள் தானே முடிவு பண்றாங்க.
அவங்க வந்து அந்த பேட்ட பேட்ரியார்கியை இன்டர்னலைஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எப்படி நம்ம வந்து பெரியாரை இன்டர்னலைஸ் பண்ணி பெரியார் சொன்ன கோட், பெரியாருன்னா எனக்கு யாருன்னு கூட தெரியாதுல்ல, நான் பார்த்ததே இல்லைல்ல, பட் அந்த கோட்பாடை நம்ம இன்டர்னலைஸ் பண்ணி நம்ம நடைமுறை வாழ்க்கையில பின்பற்றுற மாதிரி அவங்க மொத்த பேட்ரியார்க்கையும் இன்டர்னலைஸ் பண்ணி வச்சு பெண்ணா இப்படிலாம் இருக்கணும், பெண்லாம் இப்படி ஷோ காமிச்சினே இருக்கணும், அப்போதான் அவ பெண், ரைட்? நான் பொம்பளை தெரியுமா, நான் பொம்பளை தெரியுமான்னு காமிச்சிட்டே இருக்கணும்னு அவங்க சொல்றாங்க, ரைட்? அவங்க அந்த பேட்ரியார்க்கி உள்வாங்கினதுனால வந்து கிளை விஷ பிரச்சனை இது. ஆனால் அது பொது இடத்துல கசியும் போது, பொது குழந்தைகளுக்கு வரும்போது இது ரொம்ப டாக்ஸிக்கான ஒரு இன்ஃப்ளூயன்ஸாக இருக்குது. யாராவது ஒரு பேரியர் போடணும்ல, இது இப்படி கிடையாது, ரியாலிட்டின்றது இது, இதில் இருக்க சயின்ஸ் இது, இதில் இருக்கிற நரம்போட அமைப்பு இதுன்றது யாராவது சொல்லணும்ல. இதை நான் சொல்லும் போதே என் மேலே யார் தெரியுமா பாய்வா? பெண்கள் தான் பாய்வாங்க. ஆண்கள் கூட இதில் கண்டுக்க மாட்டாங்க, ஏதோ இவங்க சொல்றாங்க எதிரானதுன்னு சொல்லுவாங்க.
இது வந்து பெண் சுதந்திரத்துக்கு எதிராக இருக்குது.
அப்போ வளர்ந்த பெண்ணோட சுதந்திரத்துக்கு எதிரானதா குழந்தையோட சுதந்திரத்துக்கு? எனக்கு குழந்தை தானே முக்கியம். நாளைக்கு ஒரு குழந்தைய யாரும் இந்த கண்ணோட்டத்தோடு பார்க்கக்கூடாது, எனக்கு அவ கிடைக்கல நீ தான் மாட்டினேன்ற ஆங்கிள் இருந்து ஒரு குழந்தைய அட்டாக் பண்ணக்கூடாதுன்னா அப்போ யார் கரெக்ட் கரெக்டாக இருக்கணும்? அந்த குழந்தைக்கான ஒரு அறிவுரை சொல்லுவோம். அடல்ட் உமன் தானே ஒழுங்கா நடந்துக்கணும்.
இப்ப நீங்க டிரான்ஸ்ஜெண்டர்ஸை பத்தி கூட சொன்னீங்க, அது கூட ஒரு விமர்சனமா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
உண்மையை தானே சார் சொல்றேன், அது இல்லைன்னு யாராவது சொல்லுவாங்களா?
நிதர்சனமான நிறைய கிளையன்ட்ஸ் சொன்ன ட்ரூத்தை நான் சொல்றேன். நிறைய டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் அப்படி பெரும்பாலான டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் அப்படி பண்ணியிருக்க மாட்டாங்களா இருக்கும்.
இல்ல, அதை பொதுமைப்படுத்த முடியாதுல்ல.
ஆனா யாரோ ஒருத்தரங்க பண்ணியிருந்தாங்கன்னா அதை நம்ம ரிப்போர்ட் பண்ண தானே வேணும்.